பா.ஜ.க -வுடன் சீமான் கூட்டணி, தேர்தல் களத்தில் அதிர்ச்சி திருப்பம். இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். யாரும் எதிர்பாராத நிகழ்வாக 2026இல் முதல் முறையாக நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்திங்கன்னா பாஜகவோட கூட்டணி வைக்க இருக்குது. கூட்டணி வைப்பதற்கான எல்லா விடயங்களும் பேசி முடித்தாச்சு அப்படின்லாம் ஜனநாயகத்தின் நான்காவது தூண்கள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதிகபட்சமாக அந்த செய்தியை பதிவிடுறாங்க. அதற்கேற்ப போல் அண்ணன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு நாளும் வந்து நிறைய பேரை சந்திக்கிறார். அவர்கள் அவர்களுடைய நேரம் கிடைக்க எந்தெந்த விடயத்திற்காக பேசுகிறார்களோ அவர்கள் கொடுக்க பத்திரிகையிலேருந்து எந்த விடயமாக இருந்தாலும் நேரில் அவர்களை சந்திக்க வேண்டியது அவரது கடமைன்னு சொல்லிட்டு அவர் சந்திச்சுட்டு இருக்கார். அப்படி சந்திப்பதில் தேர்ந்தெடுத்து யாரெல்லாம் பாஜக நபர்களோ அவர்களை மட்டும் படம் எடுத்து பெருமளவுக்கு பதிவிடுவது, இவர்களோடு பேசிவிட்டார், இதனால் அவர் வந்து பாஜகவுடன் இணையப் போவது உறுதி அப்படிங்கிற செய்தி வருவது மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. அதற்கு பதில் சொல்லும் விதமாக இன்றைய தினம் வந்து மாலை முரசில் ஒரு விவாத நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இடும்பவனம் கார்த்தி அவர்கள் தெளிவான ஒரு பதிலை முன் வச்சிருக்காரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியை பாஜக கடுமையாக எதிர்க்குதுன்னு ஒவ்வொரு முறையும் சொல்கிறீங்க. ஆனால் திமுகவை விட மிக காட்டமாக எதிர்க்கிற நாம் தமிழர் கட்சி நீங்கள் பதிவு பண்ணும்போது அந்த கட்சியை நீங்கள் வந்து எப்படி பார்க்குறீங்கன்னு தெரியல. ஆனால் அந்த கட்சி உங்களை கூட்டணி கிடைக்குது, அப்போ இதற்கான காரணம் என்னன்னு நெறியாளர் கேட்க ரொம்ப தெளிவாக இடும்பவனம் கார்த்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு இப்படி பதில் சொன்னால் சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு, அம்பேத்கர் அவர்கள் வந்து சாகும் தருவாயில் ஆனாலும் கூட இறப்பதற்குள் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்துவாக பிறந்து விட்டேன், இந்துவாக சாக மாட்டேன் அப்படின்னு சொன்னார். சனாதனத்தை முழுக்க முழுக்க எதிர்ப்பராக இருந்தார். சாதிங்கிற விஷயம் இங்கே இருக்கிற ஒரு மனநோய் அப்படிங்கிற மாதிரி மொத்தமாக மாற்றணுங்கிறாரு. அதாவது மொத்த வகையிலுமே இந்துக்களுக்கு எதிரான, இந்துங்கிற கோட்பாட்டுக்கு எதிரான ஒரு நபர் தான் அவர். ஆனால் இப்போ இந்து கோட்பாடை வைத்து கொண்டிருக்க பாஜக எதற்காக அம்பேத்கரை கொண்டாடுகிறது, அம்பேத்கரை தன்வயப்படுத்த பார்க்குது? அதற்கான காரணம் உங்களுக்கு புரியுதுல? அதுதான் அரசியல். அது போல தான் நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தி விடலாம் பார்க்குறாங்க. நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியத்துக்கு முதல் எதிரியே ஆரியம் தான். அப்படி இருக்கும்போது அங்கே போய் கூட்டணி சேருவேன் அப்படிங்கிறதெல்லாம் தேவையற்ற பேச்சு. அது மட்டும் இல்லாமல் தன்வயப்படுத்துவதற்கான வேலைகளை அவங்க தொடர்ச்சியாக செய்கிறாங்க. அந்த வகையில் நாம் தமிழர் கட்சி வரும்னு நினைக்கிறாங்க. அது விழ வாய்ப்பே கிடையாதுங்கிறத தெளிவாக இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் போட்டு உடைத்திருக்கிறார். இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.